Madha தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். இந்தியராகிய நாம் என்ற இந்த தொலைத்தொடர் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய சட்டமன்றம், சட்டப்பேரவை, சட்ட மேலவை பற்றி பார்த்திருக்கிறோம். இனிமேல் இந்த அவையில் உட்கார்ந்து அழகு பார்க்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான தகுதிகள் என்ன என்பதை பற்றி அரசியலமைப்பு சட்டம் பேசுகிறது. நான் தகுதி இல்லாமல் இப்போ யாரும் உட்கார்ந்துடக்கூடாது அப்படின்னு அதில் குறிப்பாக பிரிவு 173 தெள்ளத் தெளிவாக சொல்லுகிறது. ஒன்று, கண்டிப்பாக அந்த நபர் indian குடிமகனாக குடிமகளாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் india ஒன்று. இரண்டாவதாக 25 வயது நிறைவுற்றிருக்க வேண்டும். அவர்களுக்கு கண்டிப்பாக 25 வயது நிறைவு பெற்றவராக இருக்க வேண்டும். அதில் ஏதாவது வயசில் குளறுபடி ஏற்பட்டுச்சுன்னா நீதிமன்றம் சொல்வதுதான் இறுதியானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிற வழிமுறைகள் எதை மீறாதவராக இருக்க வேண்டும். அந்த சட்டம் சொல்லியிருக்கிறபடி அதனுடைய வழிமுறைகள் எதுவும் மீறாதவராக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுறாங்க. இப்படி சுருக்கமான விஷயங்கள் தான். ஸோ ஏறக்குறைய யார் வேணாலும் போட்டி போடலாம். ஆனால் எனக்கெல்லாம் தோணும், சொல்ல வேண்டிய நிறைய தகுதிகளை சொல்லாமல் விட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அவர் மேலே கொலை கேஸு, கொள்ளை கேஸு, வன்புணர்வு கேஸ் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவர்களெல்லாம் சேர்த்துருக்கலாம். ஆனால் ஒருவேளை நம்ம முன்னோர் என்ன நினச்சிருப்பாங்க, நம்மளே இவ்வளோ கஷ்டப்பட்டு தியாகம் பண்ணி ரத்தம் சிந்தி விடுதலை வாங்கி கொடுக்குறோம், நம்ம மக்கள் நல்லா தான் இருப்பாங்கன்னு அவங்க நம்பியிருப்பாங்க. நம்ம மக்கள் நல்லா இருக்க மாட்டாங்கன்னு நினச்சிருந்ததெல்லாம் சேர்த்துருப்பாங்க. ஆனால் நம்ம மக்கள் அப்படி இல்லை. இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், இன்றைக்கு பார்த்தா பணபலம், படைபலம், அதிகார பலம், சாதி பலம், இப்படி எல்லாம் இருக்கிறவங்க தான் இன்றைக்கு போட்டியாளர்களாகவே நிற்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனால் நம்ம பாசிட்டிவாக பார்க்கணும்னு சொன்னால் நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அரசியலமைப்பு சட்டம் அது தேர்தல் கமிஷன் பார்த்துக்கும். வயசாச்சா, indian குடிமகனா, அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரண்பாடு இல்லாமல் இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம என்ன பார்க்கணும், நம்ம என்ன தகுதியால் தீர்மானிக்கணும் அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பேரால் பதவியேற்றுக்கிட்ட இங்கே நிறைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிப்போம்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ குறைந்தபட்சம் என்ன இருக்கணும், அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கணும். அரசியலமைப்பு சட்டம் சுட்டி காட்டுகின்ற மதிப்பீடுகளின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் இந்த நாட்டில் நாங்கள் எல்லாரும் சும்மா சமமாக சகோதரத்துவமாக வாழ விரும்புகிறோங்கிறதுலேயாவது நம்பிக்கை கொண்டவங்களா அவங்க கண்டிப்பாக இருக்கணும். மக்களாட்சி தத்துவத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஒரு சாதியினுடைய பேராலோ ஒரு மதத்தினுடைய பேராலோ ஆட்சிக்கு மேலே நம்பிக்கை கொள்வதை விட மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக அவர்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நாலாவதாக கண்டிப்பாக ஒரு சமூக அக்கறை இருக்க வேண்டும். இல்லைன்னா அரசியல் தலைவரெல்லாம் வரக்கூடாது.
சமூக அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா முன்னாடி இருந்தவங்க நிறைய பேர் அப்படி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். தங்கள் இந்த நாட்டிற்காக நிறைய தியாகம் செய்தவர்கள் வந்திருக்கிறார்கள், தங்களுடைய சொத்துக்களை இழந்தவர்கள் வந்திருக்கிறார்கள், தங்களுடைய உயிரை இழந்தவர்களுடைய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. மாணிக் சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சர்லாம் இருந்தார். அவர் சொல்லுவாங்க, அவர் ஏறக்குறைய 12 ஆண்டுகள் எவ்வளவோ அவர் முதலமைச்சராக இருந்தவர் திரிபுரா மாநிலத்தில். அவர் திரும்ப ஆட்சி முடிந்து அவர் வீட்டுக்கு போகிற பொழுது தன்னுடைய 2 சூட்கேஸையும் எடுத்துட்டு ஒரு ஆட்டோ ரிக்ஷாவில் அவர் போயிட்டார். அப்படிப்பட்ட தலைவர்களும் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். நிறைய பேர் சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சு. இப்போ காமராஜரை பற்றி நிறைய நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், கக்கனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். கடைசி காலகட்டத்தில் மருந்து செலவுக்கு கூட வழி இல்லாமல் அவர் வந்து அரசு மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பெற்று கஷ்டப்பட்ட ஒரு சூழலில் அப்பவும் கூட கொள்கைகளை சமரசம் செய்து கொள்ளாமல் நான் இந்த நாட்டிற்கு உழைப்பதற்காக பிறந்தவன் என்கிற நம்பிக்கையோட வாழ்ந்தவங்க அவங்க எல்லாரும். சரி, அப்படிப்பட்ட தலைவர்களை அடையாளம் கண்டுகொள்வதும் அவர்களை உருவாக்குவதும் தான் நம்முடைய கடமையா இருக்கணும். அப்படி இருக்கிறாங்க இந்த சமூகத்தில். ஆனால் அவங்க வந்து இன்றைக்கு இருக்கிற அந்த போட்டியின் மத்தியில் அவங்களால ஜெயிக்க முடியறதில்லை. மக்கள் அப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டு ஆதரிக்கிற பொழுது மக்களாட்சி கண்டிப்பாக இன்னும் சிறப்புற நடைபெறும். அப்போதுதான் நம்முடைய முன்னோர்கள் செய்த தியாகத்திற்கு உண்மையான விலை இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை நம்முடைய மனதில் இருத்தியவர்களாக நாம் அப்படிப்பட்டவர்களை உருவாக்க நாமும் உழைக்க வேண்டும். வீட்டில் உட்கார்ந்து தொலைக்காட்சியை பார்த்துட்டு இருந்தால் மட்டும் போதாது, நல்லா கேட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மாறாக கிரவுண்டில் இறங்கி வேலை செய்யணும். அதுதான் குடிமக்களாக நம்முடைய கடமை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.